இந்த ஒரு விஷயத்துக்கு குறும்படம் போட்டால் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ஸோ சாட்டர்டே எபிசோட்லேயே வந்து செமையாக வந்து ஒரு சண்டை, அதாவது சாட்டர்டே லைவ் எண்டில் வந்து முடிஞ்சது. அது வந்து கண்டினியூஷன் வந்து இப்போ ஃப்ரைடே ஹாப்பனிங்ஸ் அப்படின்னு சொல்லியும் வந்து போட்டாங்க. என்னாச்சு அப்படின்னா வந்து அந்த பக்கெட் மேட்டர் தான். ஸோ பக்கெட் மேட்டரில் இப்போது ரெண்டு பேரும் வந்து பொய் சொல்லியிருக்காங்க, அதை வந்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க நடுவில் பார்வதி அப்படிங்கிறது தான் இப்போ வந்து ஒரு பரபரப்பாக வந்து போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம். ஸோ அந்த பக்கெட் மேட்டரை ஃபர்ஸ்ட் வந்து பார்வதி வந்து ரம்யா கிட்டேயும் ஈவன் வியானா கூட அந்த இடத்துல இருந்திருக்காங்க போல். ஸோ இப்போ வியானா வந்து அது தெரியாத மாதிரி இவ்வளோ நேரம் இருந்து இப்போ அதை வந்து இவங்க கண்டுபிடிச்சி ஒரு பஞ்சாயத்தாச்சு. ஸோ பார்வதி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வியானாவும் ரம்யாவும் அந்த இடத்துல இருக்கும்போது இந்த மாதிரி அவன் க விக்ரம் அவங்க வந்து ஒரு ப்ளே பண்ணலாம் அப்படி அவங்க ஒரு கேம் கேமாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து விக்ரம் வந்து எப்பயும் உட்காந்துக்கிட்டே இருப்பான், அவனை வந்து எழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே இருந்த பக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலாம், எடுக்க வைக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. அப்போது வந்து பார்வதி போய் ட்ரை பண்ணுறாங்க. விக்கல்ஸ் விக்ரம் வந்து அப்போ எழலை. சரி எனக்கு வந்து தலை சொன்னால் தான் எழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா தலைக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பக்கத்தில் வியானாவும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர் அந்த பக்கெட்டை வந்து போய் ரம்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறாரு. அந்த பக்கெட்டை எடுத்துகிட்டு வந்து வச்சோடனே வியானா வந்து ஏன் பக்கெட்டுன்னு தெரிஞ்சு தானே நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பஞ்சாயத்து வந்து பண்ணாங்க. எப்படி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரம்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு பார்வதி இது வந்து ஒரு கேமாக பண்ண போகிறோம், அவனை எழ வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ண போகிறோம் அப்படிங்கிறத எங்கேயுமே வந்து ஒத்துக்கல. அவங்க வந்து எனக்கு அது தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க மல்லு கட்டுறாங்க. இன்னொரு பக்கம் வியானா வந்து எனக்கும் அது தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து மல்லு கட்டுறாங்க. ஸோ இப்போ வந்து நீ வந்து இது வந்து ஒரு கேமுக்காக பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு, இப்போ வந்து என்கிட்ட நீ சாரி கேட்டாகணும் அப்படின்னு சொல்லி வியானா கிட்ட வந்து விக்கல் விக்ரம் வந்து சாரி கேட்க சொல்கிறாரு. அப்போ வந்து அவங்க சாரி வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் வந்து ஒரு கடமைக்கு ஓகே சாரி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு இந்த மாதிரி சாரி வேணாம், எனக்கு ப்ராப்பர் சாரி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி இனிமேல் என்கிட்ட பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளால் அப்படியே வந்து ரம்யா பக்கம் திரும்புகிறாங்க. ரம்யா வந்து சாரி கேட்க சொன்னால் சாரி கேட்க சொல்ல அவங்க வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஸ்டில் எனக்கு அவங்க அந்த மாதிரி பேசினதே எனக்கு ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த ஜோனுக்கு வந்து போயிட்டாங்க. அவங்க வந்து போய் சொல்லிட்டு அதாவது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வரையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போது பார்வதி மேலே வந்து நம்ம விக்கல்ஸ் விக்ரம்க்கு வந்து நீ இங்கே வந்து எல்லாருமே நான் வந்து நேற்று அதனால் எமோஷன் ஆகிறேன், வியானா எமோஷன் ஆகுறாங்க, இங்கே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை நடக்குது, இது எல்லாத்தையும் சொல்லாமல் நீ அதை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்க பார்த்தியா அப்படின்னு சொல்லி பார்வதி மேலே வந்து அவர் ஏறிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.